ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் குழந்தையின்மைன்ற பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. எந்த அளவு குழந்தை இல்லாமல் போகுதுன்ற ஒரு பிரச்சனை வருதோ அதே அளவு இந்த கருத்தரிப்பு மையங்கள், செயற்கையான கருத்தரிப்பு மையங்களும் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. திருமணமான பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை குழந்தை பேர் இல்லை அப்படின்றப்போ இயற்கையாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதவங்க ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் அந்த செயற்கை கருத்தரிப்பு முறையை போய் ஃபாலோ பண்ணுறாங்க. அதன் மூலயமா வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. சோதனை குழாய் குழந்தை அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது IUI ட்ரீட்மெண்ட்டை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல்லாக கொடுக்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்றப்போ, இப்போ நான் சொல்கிறதுல ஏதாச்சும் ஒரு ரீசன் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இதை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. செயற்கை முறையில் ப்ரெக்னென்ட் ஆகுறது அப்படின்றப்போ நம்முடைய கர்ப்பப்பையில் நேரடியாக விந்தணுக்களை செலுத்தும் சிகிச்சை, சரிங்களா? பெண்ணோட கருமுட்டைகளும் ஆணோட விந்தணுக்களும் ரெண்டும் கலக்கப்பட்டு அது கருவாக உருவாவதும் அந்த பெண்ணோட கருப்பைக்குள்ளே செலுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அது கருவாக உருவாகிடும். இந்த செயற்கை கருவூட்டல் வந்து இரண்டு முறையில் செய்யப்படுதுங்க. ஒன்று IUIயில் செய்கிறாங்க, மற்றொன்று ஐசிஐயில் அப்படின்றத கர்ப்பப்பை வாயில் விந்தணுக்களை சொருகுவாங்க. கர்ப்பப்பை வெளியே இருக்கும் பாதை வழியே அதை செய்வாங்க. ரெண்டு மெத்தடில் வந்து செய்கிறாங்க. IUI அப்படின்றது கர்ப்பப்பை வாயை கடந்து கருப்பையில் விந்தணுக்களை செலுத்தி பண்ணுறது தான். இந்த முறையில் கருத்தரிப்பை பாதிக்காமல் இருக்க விந்தணுக்கள் ப்ராப்பராக உள்ளே வைக்கிறாங்க. இப்போது பெண்ணோட சினப்பையில் அதிக கருமுட்டைகள் உற்பத்தி செய்ய வச்சு அதை கொஞ்சம் மெச்சூர்டாக வச்சு கொஞ்சம் பர்டிகுலர் டேஸுக்கு அப்புறம் அந்த அந்த கருமுட்டை இருக்கு இல்லையா, அதை வெடிக்க ஊசி வழியாக அதுக்கு மருந்தை போட்டு அதை வெடிக்க வச்சு அந்த முட்டையை ஊசி குழலில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆணோட விந்தணுக்கள் கோடி கணக்கில் IVF டிஷ்ஷர் அப்படின்ற வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஊசி குழலில் எடுத்து அந்த கருமுட்டையை ஆணோட விந்தணு கூட கலப்பாங்க. 18 மணி நேரங்கள் வர அதை வச்சுருப்பாங்க. ரெண்டும் கலந்து கருத்தரிப்பாங்க நடக்கும். பிறகு 72 மணி நேரத்தில் அந்த கரு 8 செல் நிலைக்கு வந்த பிறகு மீண்டும் அது ஊசி குழல் மூலமாக பெண்ணோட கருப்பைக்குள்ளே செலுத்துவாங்க. இப்போ நார்மலாக ஒருத்தவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகுது அப்படின்றப்ப ஃபஸ்ட்டு கருமுட்டை போய் உட்காரும், அப்புறம் ஆணோட விந்தணுக்கள் அதில் சேரும், அது 2 ஆகும், அப்புறம் 4 ஆகும், அப்புறம் 8 ஆகும். அதுக்கப்புறம் தான் கருவுறுதல் வந்து ஸ்டார்ட் ஆகும், பாப்பா கன்ஃபார்ம் ஆகுங்க. ஆனால் இவங்க வைக்கும் பொழுதே 8 செல் நிலைக்கு வந்து வைக்கிறதால டைரெக்டாக பாப்பாவாயிடுவாங்க. தரமான விந்தணுவோடு கருமுட்டை இணைந்து கருவாக உருவாகிய பிறகு மீதி இருக்கும் விந்தணுக்கள் வந்து சேமித்து வைப்பாங்க. அந்த ஊசி குழல் மூலமாக பெண்ணோட கருப்பைக்குள்ளே செலுத்தி அந்த கருமுட்டை கருத்தரிக்காமல் போச்சுன்னா மீண்டும் இது மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டே சக்ஸஸ் ஆகும் கிடையாது. ஒரு சில பேருக்கு 2-3 டைம் பண்ண பிறகு கூட சக்ஸஸ் ஆகும். இந்த சிகிச்சைக்கு பிறகு கருப்பையில் தங்குனதும் அவங்க ஒரு சில டேப்லெட்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க, அதை சாப்பிட்ணும், சரிங்களா? சரி, செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சை மேற்கொண்டதுடன் பெண்ணோட ரத்தத்தில் ஹெச்சிஜின்ற அளவு அதிகரிக்கும். இதை செக் பண்ணி பார்ப்பாங்க. கரு உருவாகி இருந்தால் இதன் அளவு அதிகரிக்கும். அதான் நம்ம நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆனால் நம்ம உடம்புல வந்து ஹெச்சிஜின்ற ஹார்மோன் லெவல் வந்து அதிகரிக்கும். நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணுறப்போ பிளட் டெஸ்ட் பண்ணுறப்ப நம்ம கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அதே மாதிரி செயற்கை கருத்தரிப்பு மூலம் குழந்தை வச்சவங்களுக்கு கூட இந்த மாதிரி நடக்கும். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்ட்டில் இருக்கணும். 2 வாரங்கள் ரொம்ப கண்டிப்பாக ரெஸ்ட்டில் இருக்கணும். 2 வாரம் கழித்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செக் பண்ணி பார்ப்பாங்க.
இது மட்டும் கொண்டு செக் பண்ண முடியாது. அப்புறம் அப்புறம் வாரங்கள் வந்து பாப்பாவோட ஹார்ட் பீட்லாம் வர வரையும் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். ஒரு 5 மந்த் ஆகிற வரையும் அவங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க சொல்கிறாங்க. கருவோட இதய துடிப்பு சீராக ஆரோக்கியமாக இருக்கான்றது செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றப்ப அந்த கருத்தரிப்பு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் தொடர்ந்து டாக்டர் வந்து கவனிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இது மாதிரி வேறு வேறு ட்ரீட்மெண்ட் கூட இருக்குது. அதாவது ஐசிஐ, கிஃப்ட் அப்படி நிறைய முறைகள் இருக்குது. தம்பதியரோட உடல் நலன் கொண்டு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதாவது குழந்தை இல்லாமல் இந்த பிரச்சனை எதிர்கொள்ளும் தம்பதியருக்கு முதல்ல அவர்களது மருத்துவ வரலாறு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். உண்மையிலே அவங்களுக்கு வந்து நேச்சுரலாக இனிமேல் குழந்தை நிற்கவே நிற்காதா, எந்த டேப்லெட் சாப்பிட்டாலும் என்ன மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், எவ்வளோ க்யூர் பண்ணாலும் அவங்களுக்கு நிற்கவே நிற்காதான்றதை கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. அது மாதிரி முடியாத சுச்சுவேஷனில் தான் இனிமேல் அவங்களுக்கு இயற்கையான முறையில் குழந்தையே கிடையாது, நிற்கவே நிற்காதுன்ற சுச்சுவேஷனில் மட்டும்தான் உங்களுக்கு செயற்கை கருத்தரிப்பு வந்து பண்ண சொல்லுவாங்க. சிகிச்சையில் சில ஆண்களுக்கு விந்தணு பிரச்சனை தீர்க்க முடியாமல் இருந்தாலோ, பெண்களுக்கு கருமுட்டை பிரச்சனை நிவர்த்தி செய்ய முடியாமல் இருந்தாலோ இறுதியில் கருமுட்டை விந்தணு தானம் அறிவுறுத்தப்படுகிறது. இது ஒரு சில பெண்களுக்கு வந்து கருமுட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆணோட விந்தணுக்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அதன் மூலயமா கூட குழந்தை பேர் தங்கி போகலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு ஆண்களோட விந்தணுக்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும், கருமுட்டை வந்து பலவீனமாக இருக்கும். இதனால் கூட குழந்தை தங்காமல் போகலாம். ரெண்டுத்தில் எதுன்றது செக் பண்ணி பார்த்தா ஒரு சில பேருக்கு ரெண்டுமே வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த செயற்கை கருத்தரிப்பு முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. கருமுட்டையும் விந்தணுக்களையும் ஒருத்தர்கிட்டேருந்து தானமாக வாங்கி அதை முதிர்ச்சி அடைய வச்சு கருமுட்டையும் ஆரோக்கியம் விந்தணையும் எடுத்து கருமுட்டைக்குள்ளே செலுத்தி அதை கருத்தரிக்க ஏதுவாக குறிப்பிட்ட அளவு வாயுக்குள்ளையும் செலுத்தி இன்குபேட்டரை பாதுகாப்பாங்க. பிறகு அந்த செல் வந்து 8 ஆனதும் பெண்ணோட கருப்பைக்குள்ளே செலுத்துவாங்க. இதிலும் பெண்ணோட கர்ப்பப்பை தாங்கும் பலு குறைந்தாலோ, பெண்ணுக்கு கருப்பை செயல்படாத நிலையில் இருந்தாலோ வாடகை தாய் மூலமாக பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய தனி சட்டங்கள்லாம் இருக்குது. செயற்கை கருத்தரிப்பு முறை அப்படின்றது வந்து தேவையர் அப்படின்றது தம்பதி முடிவு செய்ய முடியாது, டாக்டர் தான் வந்து முடிவு செய்வாங்க. இவங்களுக்கு இது கொடுக்கலாமா, இது இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் வந்து இந்த முறையை ரெஃபர் பண்ணுவாங்க. செயற்கை முறை அப்படின்றது அந்த அந்த ப்ரெக்னென்ட் ஆகிறப்ப பக்க விளைவு எதுவும் உண்டாகாது, கருத்தரித்தாலும் கருவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. பெரும்பாலும் இரட்டை குழந்தைகள் 3 குழந்தைகள் வந்து வளர்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறோம் அப்படின்றப்ப நம்ம வயிற்றுக்குள்ள ஒரு கருமுட்டை வந்து உருவாகும், ஒரு அது வந்து கரு உருவாகும். ஆனால் நம்ம வந்து உள்ள டாக்டர் வைக்கிறப்ப நமக்கு 2-3 கருமுட்டை வைப்பாங்க. அதில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் கரு உருவாயிடும்னு சொல்லிட்டு என்னுடைய சிஸ்டருக்கு ரீசெண்டாக வந்து 4 கருமுட்டை வச்சாங்க. அந்த 4 கருமுட்டையில் 3 கருமுட்டை குழந்தையா உருவாகிருச்சு. அப்புறம் ஒரு கொஞ்சம் வாரங்கள் கழித்து ஒரு குழந்தை தானாகவே சின்னதாக ரொம்ப குட்டியாக இருக்கிறப்ப வெளியே வந்துட்டாங்க. இப்போ அவங்க 2 வந்து பெண் குழந்தை அவங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் மோஸ்ட்லி வந்து 3 குழந்தைங்க வந்து நிற்காது. ஏன்னா கருப்பை கொஞ்சம் பலவீனமாடும். இப்போ 2 பாப்பாவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் தேவைப்படாது. பெண்ணுக்கு தசைப்பிடிப்பு இருக்கும், லேசாக ரத்தப்போக்கு இருக்கும், தொற்று நோய்க்கான அபாயம்லாம் இருக்காது. பெண் பிரசவத்துக்கு பிறகு இடுப்பு நோய் தொற்று, அதாவது நீங்கள் வந்து நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆன பொண்ணு மாதிரி இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்க முடியவே முடியாது. ஒரு நார்மலாக ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கும் செயற்கை கருத்தரிப்பு மூலம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 5 மந்த்லாம் ஆச்சு அப்படின்றப்ப குழந்தை கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ 2 குழந்தை இருக்கிறதால நேச்சுரலாக ஒரு குழந்தை நிற்குதுன்றப்ப செர்விக்ஸில் ஓப்பன் ஆகாது, கருப்பை வாயெல்லாம் திறக்காது. பட் உங்களுக்கு செயற்கையான முறையில் வச்சுக்கிறதால உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறம் கருப்பை வாயை நல்லா தச்சு, அதாவது தச்சு விடுவாங்க. வந்து அது விரிஞ்சிரும். அது வந்து ஓப்பனை வந்து ஸ்டிச்சஸ் போட்டு நம்மளுக்கு அமுச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் எழுந்து வாக் பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது, ரொம்ப ரெஸ்ட்டில் தான் இருக்கும், எந்த வெயிட்டான பொருளும் தூக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறத தவிர எந்த மூமெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய சிஸ்டர் வந்து அவங்களுக்கு அது மாதிரி தான் ரெஃபர் பண்ணாங்க. அவங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து பேபி இல்லை. அதுக்கப்புறம் அவங்க இந்த மெத்தட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இடையில வந்து அவங்களுடைய மச்சினர் கல்யாணம் வந்துச்சு. அவங்க வந்து பயங்கரமாக வேலைலாம் செஞ்சாங்க. அவங்கள எழுந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட செஞ்சாங்க. அவங்க 5 மந்த்லேயே ஒரு டைம் வந்து அவங்களுக்கு வந்து கருப்பை வாய் ஓப்பன் ஆகிட்டு நிறைய ரத்தப்போக்கு ஏற்பட்டு அவங்களுக்கு ஸ்டிச்சஸ்லாம் போட்டாங்க. அதை மீறி அவங்க 7th மந்தில் வந்து இருக்கிறப்போ ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் வைக்கிறப்போ அவங்க வந்து வீட்டில் முதல் மருமகளையே வேலை செஞ்சு தான் ஆகணும். அவங்க நிறைய வேலை செஞ்சு அப்புறம் அந்த குழந்தைங்க வந்து 6ஆம் மாதம் எண்டுலேயே அவங்க வந்து 7 மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளேயே அந்த குழந்தைங்க வந்து பிறந்துட்டாங்க. அவங்கள 3 மாதம் மேலே, அதாவது ரொம்ப சின்னதாக ஒரு 650 கிராம் அது மாதிரி தான் பிறந்தாங்களே 2 குழந்தைங்களுமே. அவங்கள ஒரு வருஷத்துக்கிட்ட ஹாஸ்பிட்டலே வச்சு இப்போ அவங்க 5 வயசு குழந்தையா இருக்காங்க. இது மாதிரி என்னோட சிஸ்டர் இப்போ 10 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்க நிறைய டைம் இந்த மாதிரி IUI treatment பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து குழந்தை நிற்கவே கிடையாது. லாஸ்ட்டாக இப்போ அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கும் இதே மாதிரி 5 மந்த்தில் வந்து அது ஓப்பன் ஆயிடுச்சு. அவங்க பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லியிருக்காங்க. அவங்க நகர கூட இல்லை, பெட்லேயே தான் இருக்காங்க. வெறும் பாத்ரூம் போகிறதுக்கு மட்டும் தான் எழுந்துக்கிறாங்க. ஸோ அவங்க பெட் ரெஸ்ட்லேயே தான் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ 9th month ஆகுது. ஆனால் டாக்டர் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு இயர்லியாக குழந்தை பிறந்தணும்னு சொன்னாங்க. அவங்க கரெக்டாக ப்ராப்பராக இருக்கிறதால அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்க வாய்ப்புகளை கரெக்டாகவே குழந்தை உள்ளே இருக்காங்க. ஸோ நீங்கள் கூட அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக ரொம்ப சேஃபாக செக்யூர்டாக இருக்கணும். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்றப்ப அதை சரி செய்யணும். கருப்பை பலவீனமாக இருக்குன்றப்ப டாக்டர் கொடுக்குற டேப்லெட்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கணும். ஸோ இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற அவங்க நேச்சுரலாக குழந்தை நிற்கல, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்க அந்த மாதிரி குழந்தை வச்சுக்கிறாங்கன்னு கொஞ்ச நாள் வரையும் பேசுவாங்க. அதெல்லாம் காதில் வாங்கவே வாங்காதீங்க. என் தங்கச்சியும் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அவங்களுக்கு 2 குழந்தை இப்போ இருக்குது. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்னோட இன்னொரு அக்கா கூட 10 வருஷம் கழிச்சு ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ 2 குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்குது. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஊர் உலகம் நம்ம நல்லா இருந்தாலும் பேசும், நம்ம இதுவாக இருந்தாலும் பேசும். அதனால் ஊர் உலகம் பேசுதுன்றதுக்காக நான் போய் அந்த மாதிரி செயற்கை முறையில் குழந்தை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்றப்போ என்னை யாராவது சொல்லிட்டு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த குழந்தை வச்சா கூட அது மற்றவங்களோட கருமுட்டையோ மற்றவங்களோட விருந்தணுவாக இருந்தால் கூட அது உங்களுடைய ரத்தத்தில் வருது, உங்களுடைய கருப்பையில் வளரப்போகுது. நீங்கள் தான் அதை டெலிவரி பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் சாப்பாடு ஊட்ட போகிறீங்க, நீங்கள் தான் குளிப்பாட்ட போகிறீங்க. அது உங்களோட குழந்தை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்கலாம் பயப்படாதீங்க. கொஞ்சம் காசு செலவு பண்ணால் நிறைய பணக்காரவங்க நிறைய காசு செலவு பண்ணி அவங்க ஈஸியாக குழந்தைய வந்து பெற்றுக்கிறாங்க. பணம் கஷ்டம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை பண்ண முடியாது. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் ரெகுலராக ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க அப்படின்றப்போ ஒரு 2-3 டைம் இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு அழகாக குழந்தைன்றவங்க. குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் டைம் டிலே ஆகும். உங்களால் முடியாது டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா மட்டும் ஏதாவது ஒரு முறையில் குழந்தை பெற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப பெஸ்ட்டாக. இதால் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கெட்டதும் வராது, நம்ம உடம்புக்கு எதுவும் ஆக போகிறதும் கிடையாது. டெலிவரி கழித்து நம்ம எல்லோரும் மாதிரி நீங்கள் கூட நார்மலாக இருக்கலாங்க. ஸோ அதனால் இந்த இப்போ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் ஷேர் பண்ணிட்டேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you sisters.